துறை சார்ந்த அவருடைய நேரடி மேற்பார்வையில் இயங்குகின்ற துறையான மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளார். குறிப்பாக உள்ளாட்சி அமைப்புகளில் பிரதிநிதித்துவம், வேலை வாய்ப்புகளில் நாலு சதவீத இடஒதுக்கீடு, இப்படி எண்ணற்ற பல திட்டங்களை இந்தியாவிலே எந்த ஒரு தலைவரும் செய்யாத வகையாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு பாதுகாவலராக விளங்கிக் கொண்டிருக்கிறார். அவருடைய கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் உடல் ஊனமுற்றோர் என்ற சொல்லை மாற்றுத்திறனாளிகள் என்று பெயர் மாற்றம் செய்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு சமுதாயத்தில் மிகுந்த ஒரு மரியாதை உற்பத்தி ஏற்படுத்தி கொடுத்த நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களினுடைய பிறந்த நாள் விழாவில் முன்னிலை பொறுப்பை ஏற்க இருக்கு முன்னிலை பொறுப்பை ஏற்று வருகை தர இருக்கக்கூடிய பல காலகட்டங்களில் பல ஆண்டுகளாக ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த இந்து சமய அறநிலையத்துறையை இந்து சமய அறநிலையத்துறைக்கே ஒரு கோபுரம் கட்டி மகுடம் பார்த்து இன்று இந்தியாவை வியக்கும் வண்ணம் இந்து சமய அறநிலையத்துறையை பல சாதனைகளை புரிந்து கொண்டு பெருமை தேடி தந்த எங்களெல்லாம் வழி நடத்தி கொண்டிருக்கும் எங்களுடைய அரசியல் ஆசான் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய தலைவருமான மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களை இந்த பொறுப்பை இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை பொறுப்பை வகிக்கின்ற கொளத்தூர் கிழக்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் ஐசிஎஃப் முரளிதரன் அவர்களே, மேற்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர் மாநகராட்சி கொறடா அண்ணன் ஏ நாகராஜன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் சகோதரர் சி மகேஷ்குமார் அவர்களே, ஆறாவது மண்டல குழு தலைவர் சகோதரி சரிதா மகேஷ்குமார் அவர்களே, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் எஸ் பன்னீர்செல்வம் அவர்களே, மாவட்ட இளைஞர் துணை அமைப்பாளர் எஸ் தனசேகர் அவர்களே, மாவட்ட விளையாட்டு அணி அமைப்பாளர் மா அசோக்குமார் அவர்களே, மாவட்ட அயலக அணி அமைப்பாளர் ஆர் எஸ் சித்திக் அவர்களே, கொளத்தூர் கிழக்கு பகுதி கழகத்தின் நிர்வாகிகள் அண்ணன் பி பழனி அவர்களே, அண்ணன் இலா இளங்கோவன் அவர்களே, எஸ் கே ரமேஷ் அவர்களே, அக்கா எம் தாவூத்பி அவர்களே, அண்ணன் எல் டி தாமஸ் அவர்களே, கொளத்தூர் கிழக்கு பகுதி வட்டக்கழக செயலாளர்கள் அண்ணன் பி ஊமதுரை அவர்களே, அண்ணன் பி டி சி ரவி அவர்களே, அண்ணன் பி பொன்முடி அவர்களே, கே ஜார்ஜ்குமார் அவர்களே, அண்ணன் ப அன்பரசு அவர்களே, அண்ணன் டி சந்திரசேகர் அவர்களே, இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க வருகை தந்திருக்கும் பல சாதனைகளை புரிந்து மாண்புமிகு முதலமைச்சர்களால் பாராட்டப்பெற்ற பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமைச்சர் சிவாவி மெய்யநாதன் அவர்களே, நக்கீரன் பத்திரிகையின் ஆசிரியர் பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்களே, கழக மாற்றுத்திறனாளிகள் அணியினுடைய செயலாளர் பேராசிரியர் டி எம் என் தீபக் அவர்களே, வணக்கத்துக்குரிய மேயர் சகோதரி பிரியா ராஜன் அவர்களே, கழக அயலக அணி தலைவரும் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினரும் ஆன மரியாதைக்குரிய அண்ணன் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களே, கழக சட்டத்திட்ட குழுவினுடைய செயலாளர் அண்ணன் இரா கிரிராஜன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் ப ரங்கநாதன் அவர்களே, கொளத்தூர் தொகுதியினுடைய பொறுப்பாளர் இரா விடுதலை அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்றுகின்ற சகோதரர் கே பி மாதவமணி அவர்களே மற்றும் இந்த கூட்டத்திற்கு திரளாக பங்கேற்கின்ற கிழக்கு மேற்கு பகுதியை சேர்ந்த பகுதி கழக நிர்வாகிகளே, வட்டக்கழக நிர்வாகிகளே, மகளிர் அணியை சார்ந்த நிர்வாகிகளே, இளைஞர் அணியை சார்ந்த நிர்வாகிகளே மற்றும் அனைத்து நிர்வாகிகளையும் வருக வருக என மீண்டும் ஒரு முறை வரவேற்று எனக்கு இந்த சிறப்பான ஒரு நல்வாய்ப்பை ஏற்படுத்திய மாவட்ட கழகத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது சகோதரர் பேராசிரியர் டி எம் என் தீபக் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.